சரி ஐசோ, அப்புறம் நியூ இயர் வருது, என்ன பிளானு?
ஆமா, நியூ இயர்க்கு வந்து எப்பவுமே என்ன பிளான் பார்த்த அப்படின்னா, நான் வந்து எப்பவுமே காலையில எந்திரிச்சோமா, பிரியாணி சாப்பிட்டோமா.
ஆ ஆ திருப்பு திருப்பு திருப்பு. ஆ ஆ
எங்க வீட்டுல எல்லாம் காலையில ஏழு மணிக்கெல்லாம் வந்து பிரியாணி செஞ்சிருவோம்.
ஆ
செஞ்சு வச்சிருவோம். அந்த ரைஸ் குக்கர்ல வச்சுட்டு அது அப்படியே வந்து சூடாயிட்டே இருக்கும்.
ஆ ரைஸ் குக்கர்ல வச்சா சூடாதான் ஆகும்.
மூணு இல்லடா, நான் அப்படி சொல்லல, எலக்ட்ரிக் குக்கர்ல வைப்போம் நாங்க.
அது என்ன இதெல்லாம் என்னப்பா பேச்சு? ஆ
எலக்ட்ரிக் குக்கர்ல வைக்கிறனால அப்படியே வந்து அந்த வார்ம்லயே இருக்கும், அந்த வார்ம் மோட்லயே இருக்கும்.
ஓ ஓ
அப்படியே வந்து சூடாகிட்டே இருக்கும்.
ஆஹா.
காலையில பிரியாணி, மத்தியானம் பிரியாணி, நைட்டு பிரியாணி, மூணு வேளையும்.
ஏன் உங்க குடும்பத்துல வந்து விறகடுப்புற வைக்கிற பழக்கம்லாம் கிடையாதா? பெரிய பிரிட்டிஷ் இளவரசி எலக்ட்ரிக் குக்கர்ல தான் வைப்பீங்களோ?
ஏன் விறகு அடுப்புல எல்லாம் வந்து என்ன சொல்றது, முதுகு வலி பின்னிருப்பா உட்கார்ந்து
ம் எங்க ஆச்சி வச்சாங்கப்பா? எங்க ஆச்சி வச்சாங்கல்ல? அவங்களா இந்த முதுவலி இல்லையா? உங்க பிள்ளை பக்கலையா? தீபாவளி கொண்டாடலையா? நியூ இயர் கொண்டாடலையா?
வைக்கலாம். அப்படிலாம் கிடையாது, வைக்க முடியாதுன்னு கிடையாது, வைக்கலாம்டா, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ ம்
பட் என்னைக்காவது ரேரா இப்ப வந்து பொங்கல் கொண்டாடுறோம்னா பொங்கலுக்கு வந்து அதுல வச்சு நம்ம வந்து வைக்கலாம், அப்படி வைக்கலாம்.
ம் சரி,
அதுக்காக ஒவ்வொரு தடவையும் பிரியாணி பண்ணும் போதெல்லாம் அதுல வந்து வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால முடியாதுப்பா.
பண்ணாதான்ப்பா எங்களுக்கு பிடிக்கும். நான் ஒரு அப்படியே அந்த விறகு கட்டை பிரியாணில பண்ற, அது பிரியாணி பண்றதே ஒரு எமோஷன். அதை நீ விறகு கட்டையில போட்டு பண்ற அப்படிங்கும் போது வந்து அப்படியே ஒரு டேஸ்டா இருக்கும். உனக்கு என்ன தெரிய போகுது இந்த காலத்துல பிறந்துக்க?
சரி, ஓஹோ,
இந்த காலத்துல பிறந்தவங்களுக்குலாம் என்ன தெரிய போகுது? நைன்டிஸ் கிட்ஸ் நாங்கெல்லாம் இருந்த மெமரிஸே வேற.
ஆஹா, சரி.
ஆமா ஆமா, நீங்களும் டம்மி, உங் ஆமா நீங்களும் டம்மி, உங்க டேஸ்டும் டம்மி, நீங்களே ஒரு டம்மி.
நானும் நைன்டிஸ் கிட் தான்ப்பா. என்னவோ நான் என்னமோ எயிட்டிஸ்ல பிறந்த மாதிரி நீ பேசிட்டு இருக்க. அது சரி.
ஆமா சரி, நியூ இயருக்கு என்ன பிளான் அதை சொல்லு.
ம்,
பிரியாணி சாப்பிடுறோம், அடுப்ப கிண்டுறோம், குளிக்கிறோம், எல்லாம் பண்றோம். என்ன பிளான் சொல்லு.
அங்கதான் ஒரு ட்விஸ்டே ஆச்சு இந்த தடவை.
ம் ம்
இந்த தடவை என்னன்னு தெரியல, நீயும் சேர்ந்து சாப்பிட போறன்றனாலே என்னன்னு தெரியல.
சரி.
இந்த தடவை பிரியாணி சி பிரியாணி இந்த தடவை நியூ இயர் அன்னைக்கு வந்து பிரியாணி பண்ண முடியாது. ஏன்னா வந்து நியூ இயர் அன்னைக்கு பிரதோஷம்.
ம் ஏப்பா ஏன் நீ ஏய் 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 நான்சென்ஸ், நீங்க திங்காதீங்க, நான் ஏன்டா திங்காம இருக்கணும்?
நியூ இயர் பிரதோஷம் அப்ப எங்க வீட்டுல நாங்களாம் வந்து சாப்பிடவே மாட்டோம். அதனால வந்து நோ பிரியாணி.
ஆ தம்பி தம்பி
வேணா வெஜிடபிள் பிரியாணி வேணா பண்ணி கொடுக்குறேன், சாப்பிடு. இல்லைன்னா ஒண்ணு பண்ணலாம், உனக்கு பிடிச்ச மீல் மேக்கர் பிரியாணி பண்ணி கொடுக்குறேன்.
நீ பிரியாணி கொண்டாடாத நியூ இயர் அப்படி தேவையே இல்லை. அப்படி நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து தனுஷ் ராசிக்கு ஓஹோன்னு இருக்க போதான். என்ன ஓஹோன்னு இருக்கமே தெரியலையே, ஊத்திட்டு போயிரும் போலயே.
சரி சரி.
ஆஹ் பிரியாணி பண்ணித்தான்னா என்னமோ வந்து உனக்கு வந்து மஷ்ரூம் பிரியாணி பண்ணித்தரேன், இது பேர் என்ன மீல் மேக்கர் பிரியாணி பண்ணித்தரேன்ற கருமம். பிரியாணியை அசிங்கப்படுத்துற பன்னீர் மீல் மேக்கர்னு. ம் ஒரு மட்டன் பிரியாணியை போட்டு அப்படியே மட்டன் சுக்காவை புதைச்சு அவுத்த முட்டையை வச்சு சாப்பிட்டோம்னா தான் நியூ இயர்.
ம். ஏ என்னடா நியூ நியூ இயர் அன்னைக்கு பிரதோஷம் வருது.
ம்
நம்ம ரெண்டு பேரும் காலையில வந்து கோவிலுக்கு போயிட்டு வருவோம்.
ம்
அதை இந்த தடவையாவது கொஞ்சம் திருந்துவோமே. இத்தனை வருஷம் தான் திருந்தல, இந்த வருஷமாவது கொஞ்சம் திருந்துவோமே.
ம் எப்பா நான் எப்பயுமே ஜென்டில்மேன் தான்ப்பா, நீ திருந்து. ஏன்னா நீ தான் வந்து அப்பப்ப பத்திரக்காளி ஆயிடுற, ஆத்தா அப்படின்ட்டு ஆயிடுற.
சரி
அதனால வந்து நீ தான் வந்து ஸ்பிரிச்சுவலா இறங்கணும். நாங்க எப்பயுமே ஸ்பிரிச்சுவல் தான்.
சரி
அதுக்கும் நியூயார்க் சம்மந்தம் கிடையாது. தேவையில்லாம கண்டதையும் இழுக்கக்கூடாது. சரியா?
சரி
பிரியாணி பிரியாணி மஸ்ட் மஸ்ட், கண்டிப்பா மஸ்ட். அப்படியே அப்படியே முடிஞ்சா லைட்டா ஒரு அப்படியே லைட் அப்படியே முடிஞ்சா லைட்டா ஒரு பெக் அப்படியே
சரி, ஓகே. சரி, ஓகே, உனக்கும் வேண்டாம். ம், சரி சரி okay
ஓகே okay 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 approved. அப்போ ஓகேப்பா. ஆ
சரி. நீ பிரியாணி சாப்பிட்டாலே வந்துட்டு குப்பரை படுத்துக்கிட்டு கண்ட மணிக்கு கொரட்டை விட்டு புலம்புவ.
ஆ ஆமா தம்பி, that's okay.
இதுல நீ வந்து பெக்கு கொக்குன்ட்டு நீ வேற ஏண்டா. சரி விடு, உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம்.
Ah December thirty ஃபர்ஸ்டா?
டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் நம்ம பிரியாணி பண்றோம், ஓகேவா? தேர்ட்டி ஃபர்ஸ்ட் சாப்பிடுவோம்டா.
ஆ
சாப்பிட்டுட்டு நம்ம ஒன்னாம் தேதி வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அவ்வளவுதானே?
சரி, இதுல இதுல பிளானே இல்லையேப்பா.
என்ன பிளான் இதுக்கு மேல என்னடா பிளானு?
என்னப்பா மடையமே இருக்கீங்க, குடும்பமே மடையனா இருக்கீங்க. ஏப்பா ஊருக்கு போகணும்பா, டிராவல் பண்ணணும், இந்த ஊருக்கு போகணும், அந்த ஊருக்கு போகணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நியூ இயர் பப்பு பார்ட்டின்னு எவ்வளவு இருக்கு. என்ன பசங்களா இருந்தா, ஐயோ பசங்களா இருந்து இதுக்குதான் இதுக்குதான் பசங்களா இருக்கணும்ன்றதா? மாப்பிளவா அங்கே போவா, மாப்பிளவா அங்கே போவோம் சொல்லுவாங்க.
சரி
இது பாரு, இப்ப பாரு, பிரியாணி திங்கணும் தூங்கணும், பிரியாணி திங்கணும் தூங்கணும். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா தம்பி வாழ்றீங்க?
சரி, எப்பா போயிட்டு வாப்பா, போயிட்டு வா.
பொண்ணுங்க வாழ்றது ஒரு வாழ்க்கையா? எப்பா போயிட்டு வாங்கிடக்கூடாது.
நீ வந்து பொண்ணுங்க வாழ்ற வாழ்க்கைய நீலாம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீ வாழ்ந்த அப்படின்னா அவ்வளவுதான்.
ஆஹ்
நீலாம் வந்து கத்திட்டு கதறிட்டு ஓடிடுவ, ஐயோ அம்மா அப்படின்னு கத்திட்டு ஓடிடுவ.
நாங்கெல்லாம் பொம்பளை நாங்கெல்லாம் பொம்பளையா பிறவி எடுத்தோம்னா கதற விட்டுருவோம் பூரா பெரிய, தெரியும்ல?
ம்
ஆஹ் போனோமா ஒரு நியூ இயர் அன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பெங்களூர்ல போய் போய் ஒரு பப்ல போய் உட்கார்ந்து அப்படியே நின்னு கத்தி ஹாப்பி நியூ இயர் மச்சா அப்படின்னு கத்துறோம் பண்றதுனால ஜாலியா இருக்கும்.
சரி, ஓஹோ
அதை விட்டுட்டு எந்திரிச்சோமா தின்னமா டிவி பார்த்து பழைய சீரியல் பார்த்தோம், பாக்கியலட்சுமி பார்த்தோம்னு சொல்லி தூங்குனா என்னத்த வாழ்க்கை அது?
ஓ சரி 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 சரி
என்னவோ வேஸ்ட்டுப்பா, பொண்ணுங்களே வேஸ்ட், பசங்க தான் எப்பயுமே பெஸ்ட் போல.
சரி. அப்ப நீ போயிட்டு வா, எதுக்கு என்னைய கூப்பிடுற?
தம்பி உன்னை பொறுத்த கல்யாணம் பண்ணிருக்கோம். What nonsense you are talking?
சரி ஒன்னா போலான்னு சொல்ற, அதுக்கப்புறம் என்ன சொல்ற?
ஆ
இல்ல நான் வந்து பசங்களோட போயிருந்தா அப்படி இருந்திருக்கும் இப்படி இருந்திருக்கும் அப்படின்ற.
ஆ பசங்களோட போனா ஜாலி பாது. ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எங்களுக்கு கிடையாது. அப்படியே நாங்க கத்தி கலங்கி இருப்போம். ஒருத்தன் பார்த்தா அந்த பக்கம் இழுத்துக்கிட்டு இருப்பேன், ஒரு பக்கம் அந்த பார்த்தா ஊத்திக்கிட்டு இருப்பேன். அது ஒரே ஜாலியா இருக்கும். அப்படியே வந்து இவன் இவனை பத்தி இழுக்க, அவன் அவனை பத்தி இழுக்க, இவன் அவன் பாஸ்த பத்தி இழுக்க, இவன் இவன் பாஸ்த பத்தி இழுக்க, நாங்க அப்படியே ஒரு ஜோக்காவே கொண்டு போவோம்.
சரி சரி, பாஸ்ட பத்தி பேசுறது உங்களுக்கு ஜோக்கு.
ஆமா ஓகே, எல்லாமே எங்களுக்கு ஜோக்கு தான்ப்பா.
ஓ சரி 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 சரி.
நாங்க பேசுனாலே அது ஜோக்கு தான்.
ஓ
ஆமா, அஞ்சு நிமிஷம் சுறுசுறுன்னு பார்த்து அதுக்கே நாங்க சிரிப்போம் மூஞ்சியை பார்த்துட்டு.
ஓ அப்பனா நீங்க என்ன சொல்றது, அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கேங் இல்ல பைத்திய கேங்குன்னு தான் சொல்லணும்.
ஓகே ம் எப்பா எங்க கேங் மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து அப்படி ஒரு கேங்கே வந்து அமையாதுப்பா உங்களுக்குலாம். ஆ சரி ஓகே, வேற என்ன?
வேற ஒண்ணும் இல்லடா, அவ்வளவுதான்.
ம்
அட்லீஸ்ட் இந்த நியூ இயர்ல இருந்தாவது ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வச்சிருக்கேன்.
ம் ம்
ஒவ்வொரு வருஷமும் இப்படிதான் நினைப்பேன், ஓகே இந்த நியூ இயர்ல ஃபாலோ பண்ணணும், அந்த நியூ இயர்ல ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன்.
ம் டெய்லி குளிக்க போறியா?
அது நீ தான்டா பண்ணணும், நீ தான்டா வாரத்துக்கு ஒரு தடவை குளிக்கிற, நான் கிடையாது.
ஆ
நான் வந்து டெய்லி வந்து ஓகே த்ரீ லிட்டர்ஸ் வந்து வாட்டர் வந்து குடிக்கணும், ஸ்கின் கேர் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து நான் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
குளிப்பா, குளிச்சாதான் ஐயோ. ஆ சரி.
பாப்போம் எங்க உன்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது.
ஆ அடேங்கப்பா அடேங்கப்பா, ஒரு சலூன் போனா அங்க வந்து இந்த ஷாம்பு நல்லா இருக்கு, அந்த ஷாம்பு நல்லா இருக்கு, ஒரு ஷாம்பு விட மாட்டா, ஒரு புதுசா பிராண்ட் வந்துருச்சு, madam can you take it this shampoo அப்படின்னா அதை உடனே வாங்கிருது. இது அது ஷாம்பு விலை நம்மளா வந்து யூஸ் பண்ற ஷாம்பு வந்து முந்நூறு ரூபா இருநூறு ரூபா இருக்கு அதிகபட்சமா. அதுவே கூட நினைப்போம் பசங்க. இவளுக்கு யூஸ் பண்ற ஆளுங்கப்பா ஆயிரத்தி நூறு ரூபான்ற ஆளுங்க, மூவாயிரம் ரூபான்ற ஆளுங்க. மயிருக்கு எதுக்கு மூவாயிரம் ரூபா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு.
ஏய், அப்புறம் ஏன்டா நீ ஏன் ஷாம்பு எடுத்து திருட்டுத்தனமா யூஸ் பண்ற? நீ தனியா வாங்க வேண்டியதா. இவ்வளவு பேசுற வந்து தனியா இருநூறு ரூபாய்க்கு ஷாம்பு இல்ல ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சாஷே பாக்கெட் வாங்கி யூஸ் பண்ணணும்.
அது தீர்ந்து அங்கதான் நீ பசங்களோட
அதை விட்டுட்டு நீ எதுக்கு என்னோட ஷாம்பு திருடி வேற போடுற நீனு?
அங்கதான் பசங்களோட சிக்கன புத்தியை நீ வந்து புரிஞ்சுக்கணும். நாங்க சிக்கனமா இருப்போம்.
என்னது திருடி போடுற பேர் வந்து சிக்கன புத்தியா?
ஷாம்பு தீ ஷாம்பு தீர்ந்து போச்சு அப்படின்னா நாங்க புதுசு வாங்குறதுக்கு பதிலா வச்சு மனைவியோட வந்து ஒரு ஷேரிங் is caring சொல்ற மாதிரி நாங்க அதை ஃபாலோ பண்றோம்.
ஓ ஓஹோ,
இதே நாங்க எங்க சோப்பு கேட்டா கொடுப்போம், உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கங்க.
சீ, கருமம். ஓ சோப்பை யாரா யூஸ் பண்ணுவா? அது சோப்பை வந்து நீ யூஸ் பண்ண சோப்பை நாங்க யூஸ் பண்ணவா?
ஆமா அப்பா, அதுக்கெல்லாம் வந்து ஒரு கொடுத்து கிஃப்டடா இருக்கணும் எங்க சோப்பு யூஸ் பண்றதுக்கு.
அப்ப அங்கெல்லாம் சொரியாசிஸ் வந்துருப்பா எனக்கு.
ஆமா, என்ன சோப்புல அங்கங்க முடியாது எடுத்து போட்டுங்க.
சீ கருமம்.
ஓகே ஓகே ஓகே, சரி ஓகே, நியூ இயர் போறான், கொண்டாடுறான், என்ஜாய் பண்றான். Okay okay.
ஆமா.